ஹாய்ங்க, welcome to cook and cultivate. வாங்க, இன்றைக்கி நம்ம தள்ளுவண்டி சுவையில் தக்காளி சாதம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த சாதம் செய்கிறதுக்கு சீரக சம்பா ரைஸ் தான் எடுத்திருக்கேன். அதுலேயே வந்து நொய் கிடைக்கிது, அதை தான் நான் வாங்கி யூஸ் பண்ணியிருக்கேன். ஃபார்ட்டி ஃபைவ் ருபீஸ் தான் கிலோ. நான் இப்போ சாதம் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இந்த சாதம் செய்கிறதுக்கு மூணு தக்காளி, மூணு காஞ்ச மிளகா, ரெண்டு பச்சை மிளகா, மூணு வெங்காயம், இவங்களை எல்லாரையும் நம்ம ரெடி பண்ணி நறுக்கி வச்சுக்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா பீட்ரூட் தோலி ஒன்று வச்சுருக்கேன். இது எதுக்குன்றதை நான் உங்களுக்கு ஒரு டிப்ஸில் ஒன்று சொல்கிறேன், அதை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி தக்காளி சாதம் செய்திருவோம். ஒரு பேனில் எண்ணெய் விட்டுட்டு கடுகை தாளி போட்டுக்குவோம். கடுகு நல்லா பொரிஞ்சு வெடித்து வரட்டுங்க. இப்போது கடுகு வெடித்த உடனே உளுத்தம்பருப்பையும் கடலைப்பருப்பையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுடுவோம். கொஞ்சம் லைட்டாக செவந்தா போதுங்க. இப்போ மூணு காஞ்ச மிளகா, ரெண்டு பச்சை மிளகா, வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அவங்கள போட்டு நல்லா பொன் நிறமாக வதக்கணுங்க. நல்லா வதங்கி வரட்டும். அரை பதத்துக்கு வெங்காயம் நல்லா வதங்கிடணும். இப்போது பொடி பொடியாக நல்லா தக்காளியை நறுக்கி வச்சுருக்கணும். அந்த தக்காளியை நம்ம எடுத்து இந்த வெங்காயத்தோடையே நம்ம போட்டு வதக்க போகிறோம். எவ்வளோ தூரம் வெங்காயம் வதங்கியிருக்கு பாருங்கள். இப்போ தான் நம்ம தக்காளியை போடணுமே. நல்லா பொடியாக நறுக்கியிருக்கணும் தக்காளி. நல்லா தக்காளியும் போட்டு நல்லா வதக்கி விட்டுடுவோம். தக்காளி நல்லா ஸ்மாஷ் ஆகி வரணும். அதுக்கு நம்ம என்ன பண்ணணும், தட்டு போட்டு மூடி வச்சா சட்டுன்னு ஸ்மாஷ் ஆகிடும். இப்போ நல்லா வதக்கியாச்சு. இப்போ நம்ம கொத்தமல்லியும் கருவேப்பிலையும் கொஞ்சம் நிறையாவே போடுவோம். இந்த தக்காளி சாதத்துக்கு தேவையான உப்பு போட்டுட்டு அப்படியே ஒரு தட்டு போட்டு நம்ம மூடி வைக்க போகிறோம். இவங்க எல்லாரையும் ஒரே சேர ஒரு இடத்துல நல்லா அந்த ஹீட்டுக்கு நடுப்புற இருக்கிற மாதிரி சென்டராக ஆக்கிட்டு இப்போது தட்டு போட்டு நம்ம மூடினோம்னா அப்படியே குழஞ்சி வந்துடும். தக்காளியே உரு தெரியாமல் குழஞ்சி வந்துடும். வாங்க இப்போ பீட்ரூட்டை வச்சு நம்ம என்ன செய்யறதுன்னு பார்க்கலாம். பீட்ரூட்டை நான் ஃபஸ்ட்டு மாதுளம்பழம் எடுத்து அதை முத்து மட்டும் எடுத்துருக்கிறேன். பீட்ரூட்டோடைய தோல் இவங்க ரெண்டு பேரையும் ஒன்றா சேர்த்து மிக்சியில் நல்லா நைஸாக அரைச்சிடணும். நல்லா மிக்சியில் நைஸாக அரைச்சிட்ட பிறகு வடிகட்டி அந்த சாறை மட்டும் காலையில் வெறும் வயிற்றுல குடித்தோம்னா அவ்வளோ நமக்கு நல்லதுங்க. எல்லாருமே இதை எடுத்துக்கோங்க. காலையில் வெறும் வயிற்றுல காஃபிக்கு பதில் இதை குடிக்கலாம், இல்லை காஃபி குடிச்சிட்டு கூட இதை குடிக்கலாம். ஆனால் இது சாப்பிட்டா அவ்வளோ நல்லது. இப்போ தக்காளி ஸ்மாஷ் ரெடி ஆயிடுச்சு நமக்கு. இப்போ தக்காளி சாதத்துக்கு தக்காளி தொக்கு ரெடி ஆயிடுச்சு. சாதத்தை நம்ம வடித்து வச்சுருக்க சாதத்தை போட்டு நல்லா ஒரு கலரு கலரி எடுத்தோம்னா அந்த சீரக சம்பா ரைஸுக்கும் இந்த தக்காளி சாதம் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. மறுபடியும் கொஞ்சோண்டு இறக்கறச்சு அந்த கொத்தமல்லியை போட்டு இறக்கினோம்னா அவ்வளோ சூப்பரான டேஸ்டியான தக்காளி சாதம். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள் எல்லாரும். Thank you.